பகல்காம்ல தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த தீவிரவாதிகள் சில நாட்களா அந்த பகுதியையே நோட்டமிட்டது தெரிய வந்திருக்கிறது. இந்த வீடியோ அங்க சில நாட்களுக்கு முன்பு சுற்றுலாவுக்கு போயிருந்தவங்களுடைய மொபைல்ல பதிவான காட்சி. அந்த பகுதியில் இருந்தவங்களே தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காங்க என்பது தெரிய வருது. அப்படி அடைக்கலம் கொடுத்தவங்களுடைய வீடுகளை தான் இந்திய இராணுவம் இப்போது வெடி வச்சு தகர்த்துக்கின்னு இருக்காங்க. சுற்றுலா பயணி ஒருத்தர் செல்ஃபி எடுக்கும்போது குதிரை ஓட்டிக்கின்னு வந்து மக்களோடு மக்களாக உளவு பார்க்கும் தீவிரவாதிகள்ல இவனும் ஒருத்தன். இந்த திட்டமிட்ட படுகொலைக்கு பாகிஸ்தான் சீக்கிரமா பதில் சொல்லியே ஆகணும்.